life Tamil செய்திகள். இந்த வாரம் Saregamapa சீனியர் சீசன் ஃபோர் நிகழ்ச்சியில் கொலிஜ் ரவுண்ட் தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. ரசிகர்கள் தங்கள் ஆரவாரத்தை தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். போட்டியாளர்கள் தங்களுக்கு மத்தியில் நடந்த சம்பவங்களையும் தோழர்களையும் அங்கலாய்த்து நடனத்துடன் மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். யாரும் எதிர்பாராத அளவு அந்த மேடை களை கட்டியிருக்கின்றது. தங்கள் கல்லூரிகளில் நடந்த நிகழ்வுகள் அவர்களின் மனங்களை கொள்ளை கொண்ட சந்தர்ப்பங்கள் தொடர்பாகவும் ஒருவருக்கொருவர் அரவணைத்து அதை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். பாடல் மூலம் ஒருவரின் மனதில் ஆழமாக இருந்த பல நிகழ்வுகள் வெளியாவது வழக்கமாகும். அதற்கேற்றாற்போல் போட்டியாளர்கள் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தங்கள் திறமைகளை வெளிக்காட்டுகின்றார்கள். ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமுமாக இந்த வார கொலிஜ் ரவுண்ட் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நடுவர்களும் குஷியாக இருக்கின்றார்கள். போட்டியாளர்களை போட்டியாளர்கள் அங்கலாய்த்து தங்கள் போட்டியின் திறமையை, தாங்கள் பாடலின் ஆற்றலை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்கின்றார்கள். Saregamapa நிகழ்ச்சி அவர்களுக்கு ஒற்றுமையின் ஓர் இடமாகவும் மகிழ்ச்சியின் ஓர் நிலையமாகவும் மாறியிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த Saregamapa இயக்குநர்களுக்கும் அது தொடர்பான zee tamil நிகழ்ச்சிக்கும் life தமிழ் செய்திகள் பாராட்டுக்களை தெரிவிக்கின்றன. ஒவ்வொருவரின் திறமைகளுக்கும் இவ்வாறு மேடை அமைத்து கொடுக்கும் பொழுது வருகின்ற நடுவர்களும் அதை ஆர்ப்பரித்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களாலும் தாங்க முடியாமல் மேடைக்கு சென்று நடனமாடுகின்றார்கள். ஆகவே அந்த அளவு Saregamapa நிகழ்ச்சியில் பல மாற்றங்களை கொண்டு வந்த zee tamil தொலைக்காட்சிக்கு life தமிழ் செய்திகள் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றது. தொடர்ந்தும் இந்த Saregamapa நிகழ்ச்சி தமிழ் நிகழ்ச்சிகள் நடத்தப்படுமாக இருந்தால் பல திறமைசாலிகளுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும் என்ற கருத்தையும் life தமிழ் செய்திகள் முன்வைக்கின்றன.